இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 6 வசனம் 8. கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து தெய்வ சமூகத்தில் அழுது ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. வேதத்துல பார்க்கிறோம், ஒரு தகப்பன் தன்னுடைய மகனுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீரோடு சத்தமா அழுது விண்ணப்பம் பண்ணுகிறார். அந்த மகனுடைய வாழ்க்கையில ஒரு அசுத்த ஆவியின் போராட்டம் அந்த மகனை சிறு வயது தொடங்கினதிலிருந்தே அலைக்கழித்து கொண்டிருந்ததாம். ஊமையும் செவிடுமான அந்த ஆவி அந்த மகனுக்குள்ளாக வந்துச்சுன்னா நொர தள்ளி பல்ல கடிச்சு அந்த மகன் சோர்ந்து போயிடுவானா. அது மாத்திரமல்ல, அந்த ஆவி எப்படியாவது அந்த மகனை கொல்லணும் அப்படின்ட்டு தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிவிடுமா. இப்படிப்பட்ட பலவிதமான போராட்டம் அந்த மகனுடைய லைஃபையே ஸ்பாயில் பண்ணணும் அப்படின்னு அந்த அசுத்த ஆவியினுடைய கிரியைகள் செயல்பட்டு கொண்டே இருந்தது. இந்த தகப்பனால் தாங்க முடியல. சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய மகன் படுகிற வேதனையை தாங்க முடியாத இந்த தகப்பன் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறார். ஆண்டவர்கிட்ட வந்து நீங்க தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு சத்தமிட்டு அழுகிறார். பிரியமானவர்களே, அழுகையின் சத்தத்தை கேட்கிற ஆண்டவர் இருக்கிறார். அந்த தகப்பனுடைய கண்ணீரை கண்டவர், அந்த தகப்பனுடைய கூக்குரலை கேட்ட ஆண்டவர் ஊமையும் செவிடுமான ஆவியை அதட்டும் போது அந்த மகனிடமிருந்து அந்த ஆவி புறப்பட்டு போகிறது. பரிபூரண விடுதலை. சின்ன வயசுல இருந்து அந்த பையன் பட்டு கொண்டிருந்த அந்த கஷ்டங்கள், வேதனைகள், எவ்வளோ காயங்கள் எல்லாம் மாறியது. கர்த்தர் அற்புதத்தை செய்தார். இந்த காலவேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. நீங்களும் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து அழுது கொண்டு இருக்கிறீங்க. உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கை, உங்க கணவருடைய சூழ்நிலை, உங்க குடும்ப சூழ்நிலை எல்லாமே உங்களை நெருக்குகிறது. இப்படிப்பட்ட பிரச்சனை, இப்படிப்பட்ட போராட்டம் என்னுடைய குடும்பத்தை விட்டு மாறவில்லை என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, உங்க அழுகையின் சத்தமும் தேவ சமூகத்தில் எட்டப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறார். பொல்லாத ஆவியின் கிரியைகள், குடும்பங்களை சமாதானத்தை, குடும்பங்களை தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கிற எல்லா ஆவியின் கிரியைகளை ஆண்டவர் நிர்மூலமாக்குகிறார். பிரியமானவர்களை, ஜெபியுங்கள். கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய வல்லமை உங்களை தொடும்போது, உங்க குடும்பத்தை தொடும்போது நிச்சயமாய் பரிபூர்ண விடுதலை உண்டாகும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அழுகையின் சத்தத்தை கேட்கிற ஆண்டவர், தேவ பிள்ளைகள் எந்த காரியத்தை குறித்து தேவ சமூகத்தில் அழுது ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், கர்த்தர் இன்றைக்கே ஒரு அற்புதத்தை செய்வீராக. தன்னுடைய பிள்ளைகளுக்காக, குடும்பத்துக்காக, கணவருக்காக, குடும்ப சூழ்நிலை நினைத்து கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிப்பீராக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். அழுகையின் சத்தத்தை கேட்கிற ஆண்டவர் நிச்சயமா உங்க கண்ணீர், கவலைகள், வேதனைகள் எல்லாம் மாற்றுவார். விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். எந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.